மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழக கட்சியினுடைய உழவர் பாசலை நடத்தும் மலை ஏறி மாடு மேய்க்கும் போராட்டத்திற்கு அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒட்டுமொத்த வனத்துறைக்கும் வேலையை கொடுத்திருக்கிறார் சீமான் பொதுவா ஃபாரஸ்ட் அப்படின்னு நினைப்போம் அந்த ஃபாரஸ்ட்ங்கிறது ஃபார் ரெஸ்ட் அது தான் இருக்கும் பெரும்பெரும் முதலாளிகளுக்கு ரெசார்ட் கட்ட அமைச்சர்மார்கள் மார்கள் உள்ள சுற்றுலா செல்ல அவர்களுக்கு என்ன சொல்றது செக்யூரிட்டி வேலை பார்க்கறது பார்டர் அந்த எல்லை பகுதி என்றாகும் அவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான் இவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான்னு போய் பாரு நம்ம வனத்துறை எப்படி செயல்படுதுன்னு வன பாருப்பகுதிக்குள்ள மண்ணிக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க வன பகுதிக்குள்ள மலையை உடைச்சு வைக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க மலையை மேஞ்சிட்டு போவான் மண்ணை மேஞ்சிட்டு போவான் அவனை அடிக்க மாட்டாங்க ஆனா மாடு மேய்க்க போனா அடிப்பாங்க ஏன்னா வா பைய கேட்க நாதி இல்ல கேக்க நாதி இல்லாத இல்லை அவனுக்கு நான் இருக்கிறது நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லத்தால் அவன் சீமான் வந்திருக்கிறார் இது கோவார்களுக்காக சீமான் போடுற ஒரு பிளானு கோவார் ஓட்ட கவர் பண்றாரு உட்கார்ந்து ஒரு கோனாரா மதுரையில தமிழ்நாட்டுடைய முக்கியமான அமைச்சர் மதிய மதுரை தொகுதியினுடைய அமைச்சர் மரமாறு வச்சிருக்காரு அவரு கோனாரா முக்கியமான அமைச்சர் திமுக அமைச்சர் மாநகராட்சி எல்லை பகுதிக்குள்ள மாடு மேய்க்க கூடாது மாடு வளர்க்க கூடாது ஐநூறு மாடுகளை வைத்து நாட்டு மாடுகளை வைத்து நான் பண்ண வச்சிருக்கேன் ஐயா செட்டிக்குள்ள மாடு வளர்க்க கூடாது அது மத்தவனுக்கு தான் நமக்கு என்ன அவர் பிகை கொடுத்த பேட்டி இருக்கு அவர் மாடு வளர்க்கலாம் கோனாரா மாடு மேய்க்கலாம் சொல்றான் பாருங்க இத மாதிரி ஒரு அயோக்கிய பேது என்னது

ஜாதி ரீதியாக இது வந்து ஒரு உயிர் நேயம் என்பதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு ஒரு சந்தை இருக்கிறது அது எங்களுக்கான சந்தையா மாறணும் ஏன் இவன் எதுக்குறான் தெரியுமா இவன் வந்து நம்ம மாடு மேய்க்கணும் நாட்டு மாடு மேய்க்கணும் அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை நாம இங்க மாடு மேய்ச்சா நம்மளுடைய கிதார்கள் மாடு மேய்த்தா நாட்டு மாடுகள் வளர்த்தா இந்த சந்தை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாகும் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லணும் அப்படி சொல்லண்டா தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி கோடி இப்போ கிட்டத்தட்ட ஏழு கோடி லிட்டர் பால் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது அதுல நாற்பது லட்சம் லிட்டர் தான் ஆவின் பூர்த்தி பண்ணுது மீதி ஆறு கோடி அறுபது லட்சம் லிட்டர் எங்க இருந்து வருதுன்னா ஆந்திரால இருந்து வருது ஓங்கோல் வகைராக்களுக்கு அந்த பிசினஸ் பாதிக்கப்படுது எங்க திருமணாலும் தெலுங்கு இருக்கிற அதுதான் பிரச்சனை

நாம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான் வனத்துறை அதிகாரிகளுக்கு நீங்க கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலை இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் எண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்குள்ள இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான யானைகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான புலிகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான காட்டு விலங்குகள் செத்து இருக்கிறது அந்த வனத்துறையை நீங்க எப்படி வச்சிருக்கிற நீ வனத்துக்குள்ள யூக்கலிப்ஸ் வனத்துக்குள்ள ஒன்றுத்துக்குமே பயன்படாத தைல மரங்களை நட்டு அந்த காட்டை நாசமாக்கினதான் அந்த வனத்தோட ஐம்பது வருஷமா செஞ்ச வேலை அந்த அந்த வனத்துக்குள்ள ஒரு நாவல் மரம் நட்டும் ஒரு புளிய மரம் நட்டும் ஒரு காட்டு மரங்களை நட்டோம் நம்முடைய பாரம்பரிய மரங்களை நட்டோம் இல்லை யூக்கால் டிப்ஸ் அதை போட்டுவிட்டு அது எதுக்கும் பயன்படாது அதை நட்டு வச்சு அந்த வனத்தையும் நாசமாக்கின வேலையை செஞ்சுட்டு இந்த காடு காடாக இருப்பதற்கு எங்களுடைய நாட்டு மாடு போனாதாண்டா அது காடு காடாக இருக்கும் அந்த காடு காடா இருப்பது உயர் இருப்பது நாடு மாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்கப்பட்டது வெள்ளக்கலாச்சியில் இந்திய இந்திய வனத்துறை சட்டம் வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய மாடுகள் இல்லையா வந்த பிறகு மாடு மேஞ்சுதா மாடு மேஞ்ச பிறகு வனத்துறை சட்டம் வனத்துறைங்கிறது எப்போ வந்துச்சு நாங்க காலகாலமா இன்னைக்கு நேரத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் நாங்கள் இங்கே மாடு மேய்க்கிறோம் இங்க மாடு மேய்ச்சி இறங்கி வந்தா நாகரிகமே உருவாச்சு ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய நாகரிகம் இந்த இந்த இடத்துல தான் உருவாகி வருது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை அறிந்தவர்களுக்கு தெரியும் சீமான் ஒவ்வொரு மேடையிலும் பதிவு செய்கிறார் அப்படி அப்படி அந்த நிலத்திலிருந்து நான் நாங்கள் கிளந்து வந்தோம் தான் நாங்கள் இருந்தோம் தான் மரவரும் குறவரும் நாடாரும் தேவரும் ஒட்டுமொத்த சமூகமும் உருவாகி வந்தது இந்த இடத்திலிருந்து அங்க நாங்கள் வந்து எங்களுடைய மாடை மேய்க்க தடை என்றால் அதை உடைப்போம் இது இன்னைக்கு ஏதோ ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு ஓரத்தில் பண்ணிக்க தமிழ்நாடு முழுக்க மாடு வைக்க போறோம் தமிழ்நாடு முழுக்க ஆடுமைக்க போகிறோம் பெரும்பெரும் பண்ணைகளை உருவாக்க போறோம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழ் ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமாக இது நடக்கும் அதற்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இந்த கூட்டம் அண்ணன் சீமான் சொன்னாங்க வழியா போனால் எந்த வழியா வந்து அவங்க மறிக்கிறாங்கன்னு நம்ம குறுக்க போயிடும் நம்ம போனால் வழியை நம்ம அவங்களே திறந்து விட்டுருவாங்க ஏன்னா வனத்துறைக்குள்ளேயும் நல்ல மனிதநேயம் உள்ள தமிழ் பண்பாட்டை நேசிக்கக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருக்காங்க ஒரு பத்து பெர்சன்ட் ஒரு பத்து பெர்சன்ட் கொஞ்சம் டிராவலியன் கலப்பு இருக்கு மற்றபடி தொண்ணூறு விழுக்காடு அதிகாரிகள் நம்ம பக்கம் தான் நிற்காங்க உள்ளுக்குள்ள ரசிக்குவாங்க சீமான் இன்னைக்கு நல்லா ரெண்டா பொழந்துட்டு போயிடட்டும் அப்படின்னா தான் இந்த வனத்துறைகள் நாம ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க அதனால அதிகாரிகளையோ இந்த வனத்துறையோ நாங்கள் ஏளனப்படுத்தல இந்த ஒட்டுமொத்தமான இந்த அமைப்பு இந்த அரசாங்கம் இந்த திராவிட கூட்டம் இந்த திமுக அரசு இதை முடக்க பார்க்கறது அதை உடைத்தெறிந்து இந்த மாடு மேய்க்கிற இந்த கீதார்களுக்கு எப்போதும் நாம் தமிழ்ச்சி பிள்ளைகள் துணை நிற்போம் இனி கைய வச்சா நீ உன்ன கருதிக்க வைப்போம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில